நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முருகன் பிறந்தது விசாக நட்சத்திர நாளும். முருகனை சீராட்டி பாலூட்டி வளர்த்தது ஆறு கார்த்திகை பெண்கள். அந்த கார்த்திகை பெண்களை கௌரவிக்கும் வகையில் ஆறு பேரையும் கார்த்திகை நட்சத்திரமாக வார வரம் கொடுத்தார் சிவபெருமான். ஒவ்வொரு மாதமும் தான் கார்த்திகை நட்சத்திரம் வருது. ஆனா இந்த ஆடி மாதத்தில் வரும் கார்த்திகை நட்சத்திரம் அதிக சக்தி வாய்ந்தது. ஆடி கார்த்திகையில் விரதத்தை துவங்கி ஆறு மாதங்கள் தொடர்ந்து விரதம் இருந்து தை மாத கார்த்திகையில் விரதத்தை முடிப்பார்கள். ஆனா ஆடி மாதத்தில் உள்ள சிறப்பு தை மாதத்தில் கூட இருக்காது. அப்படிப்பட்ட ஆடி கார்த்திகையில் முருகப்பெருமானின் முழு அருளை பெற கார்த்திகை விரதம் எப்படி இருக்கணும், என்னவெல்லாம் செய்யலாம், என்ன செய்யக்கூடாதுன்னு இந்த வீடியோவில் நீங்க முழுமையா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆடி பதிமூணு ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆடி கார்த்திகை வருது. இந்த ஆடி மாதம் தான் தேவர்களின் மாலை காலமாக இருக்கு. இந்த காலத்தில் உப்பில்லாத உணவை எடுத்துக்கொண்டு முருகப்பெருமானை மனமுருக வழிபட்டு கார்த்திகை விரதம் இருந்தால் சிறப்பாகவும் உயர்வாகவும் நினைத்த காரியம் நிறைவேறும்னு நம்பப்படுது. ஆடி வந்தால் நல்லவையாவும் தேடி வரும் என்று நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அம்பிகையின் அம்சம்தான் வேல் வேலவன். அதனால் சக்தி தாரனாகிய முருகனுக்கும் ஆடியில் ஓர் நாள் சிறப்பாகி விட்டது. இந்த ஆடி கார்த்திகை தினத்தன்று அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையை சுத்தம் செய்து முருகன் படத்திற்கு முன்பு அரிசி மாவினால் அருள் கோலமிட வேண்டும். பின்பு முருகன் படத்திற்கு இருபுறமும் நெய் தீபம் ஏற்றி பூக்கள் மற்றும் பழங்கள் நிவேதனம் வைத்து உணவு மற்றும் நீரேதும் அருந்தாமல் கந்த சஷ்டி கவசம் அல்லது சண்முக கவசத்தை மனமுருகி படிக்க வேண்டும். முடிந்தவரை இந்த தினம் உணவேதும் உண்ணாமல் நீரை மற்றும் அருந்தி உண்ணாவிரதம் இருப்பது சிறந்தது. சாப்பிட்டாக வேண்டும் என்ற நிலை இருப்பவர்கள் இந்த நாள் முழுவதும் உப்பு சேர்க்காமல் உணவை உண்டு மாலை உங்களுக்கு பக்கத்தில் உள்ள முருகன் கோவிலுக்கு போய் உங்கள் விரதத்தை நிறைவு செய்யலாம். இந்த ஆடி கார்த்திகை விரதத்தால் உங்கள் கர்மவினை நீங்கும். செவ்வாய் தோஷம் இருப்பவர்களுக்கும் அதனால் ஏற்படும் பாதிப்புகள் குறையும். ஜாதகத்தில் செவ்வாய் பகவானின் கெடுதலான திசை நடப்பவர்களுக்கும் தீமையான பலன்கள் யாவும் தாக்காமல் காக்கும். திருமண தடைகள் அகலும். சொந்த வீடு கனவு நிறைவேறும். மொத்தத்தில் முருகனை முழுமையான அருள் கிடைக்கும்னு நம்பப்படுது. ஆடி கார்த்திகை நாளன்று முருகப்பெருமானை பக்தியுடன் மனமுருக பிரார்த்தித்தால் சகல தோஷ தடைகளும் நீங்கி வளமான வாழ்வு கிடைக்கும் என்று நம்பிக்கை. முறையாக விரதம் மேற்கொள்வதால் நமது உடலும் உள்ளமும் தூய்மையாகி மன அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கிறது. அந்த வகையில் ஆடி விரத கார்த்திகை ரொம்பவும் பிரசித்தி பெற்றது. சூரபத்மனை அழித்து தேவர்களை மக்களை காப்பதற்காக அவதாரம் எடுத்த ஆறுமுகனை வளர்த்தவர்கள் கார்த்திகை பெண்கள். அவர்களை போற்றும் வகையில் கிருத்திகை விரதம் திருநாள் கொண்டாடப்படுது. காவடி பிரியரான கந்தனுக்கும் அவரவர் வேண்டுதலுக்கு ஏற்ப பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, பச்சை காவடி, சேவல் காவடி, தீர்த்த காவடி என பல்வேறு விதமான காவடி எடுத்தும் அலகு குத்தியும் பக்தர்கள் நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றியும் சிறப்பு பூஜைகள் பிரார்த்தனைகள் நடத்தியும் ஆனந்த பரவசம் அடைவாங்க. உலகமெங்கும் உள்ள தமிழ் மக்கள் தங்கள் பிரார்த்தனைகளையும் நேர்த்தி கடன்களையும் முருகப்பெருமானுக்கு செலுத்தும் முக்கிய நாளாக இந்த ஆடி கார்த்திகை கொண்டாடப்படுது. அனைத்து முருகன் கோவில்களிலும் பல்வேறு சிறப்பு வழிபாடுகள், அபிஷேகங்கள், அலங்காரம் மற்றும் அர்ச்சனைகள், வீதி உலா என விமர்சையாக நடைபெறும் இந்த ஆடி மாத கார்த்திகை தினத்தன்று.
உலகமெங்கும் உள்ள பல்வேறு தலங்களில் முருகப்பெருமான் குடிகொண்டிருந்தாலும் தமிழகத்தில் அறுபடை வீடான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், சுவாமிமலை, பழனி, பழமுதிர்ச்சோலை முக்கியமான முருகப்பெருமானுக்குரிய திருத்தலங்கள். இந்த அறுபடை வீடுகளில் கொண்டாடப்படும் திருவிழாக்கள் உற்சவங்களில் ஆடி கிருத்திகை விழாக்களில் ஒன்று. முருகனுக்கு திதிகளில் சஷ்டியையும் கிழமைகளை வெள்ளிக்கிழமையும் நட்சத்திரங்களில் கிருத்திகையும் சிறப்பு வாய்ந்தது. பல கோவில்களில் முழுக்க முழுக்க மலர்களாலே அலங்கரிப்பது உண்டு. அம்மன் கோவில்களில் பூச்சொரிதல் என்றும் முருகன் கோவில்களில் மலர் முழுக்க என்றும் அழைக்கப்படுது. ஆடி கார்த்திகை தினமன்று முருகப்பெருமானை வழிபட்டால் தீயன யாவும் ஓடி போகும், நல்லவை எல்லாம் தேடி வரும் என்பது ஐதீகம். முருகப்பெருமானுக்கு ஆண்டுதோறும் பல்வேறு விழாக்கள் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுது. இதில் தைப்பூசம், தை கிருத்திகை, பங்குனி உத்திரம், ஆடி கார்த்திகை, கந்த சஷ்டி விரதம் மிகவும் முக்கியமான நாட்கள். ஆடி மாதத்தில் வரும் கிருத்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு மிகவும் மிக மிக உகந்த நட்சத்திரம். கர்ம வினைகள் நீங்க முருகனை வழிபடுங்கள். தடைகள், தோஷங்கள், கவலைகள் நீங்கி தெய்வ திருவருளை பெறுவதற்கு விரதங்கள் மிகவும் துணை புரிகின்றன. கவலைகளை வேறறுப்பான் கந்தன், தடைகளை தளர்ப்பான் தணிகை வேலன். இந்த ஆடி கார்த்திகை தினத்தின் சிறப்புகளை உங்கள் நண்பர்களுக்கு தெரிவுபடுத்த மறக்காம இந்த வீடியோவை அவங்க கூட ஷேர் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.